பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ ஈவினிங் ஆனால் எதனா ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லையா, கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி கூட. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். ஒரு கப்பு அவலை வந்து நல்லா ஒரு three to four times wash பண்ணிக்கோங்க. அந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு மூணு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அதை வந்து நம்ம வந்து வேக வச்சு ஒரு விசில் போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு தோலெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கேரட்டு பீட்ரூட்லாம் துருவோம் இல்லையா, அந்த கிரேட்டரில் போட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா ஸ்மாஷர்லனா போட்டுக்கோங்க. ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புதினா, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு, அதுக்கப்புறம் கால் இன்ச் இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஆஃப் கை நிறைய கொத்தமல்லி, எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதுக்கு மேலே இது அரையாது, அதனால் தண்ணி ஊற்றாமல் அந்த கொத்தமல்லியில் இருக்கிற தண்ணி வச்சே வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து அவல் பாருங்கள் நல்லா வந்து ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு கை ந கை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போடாதீங்க, அதோட டேஸ்ட்டே மாறிடும். கை வச்சு ஸ்மாஷ் பண்ணாவே நல்லா வந்து அது ஸ்மாஷ் ஆகிடும். அப்புறமா நம்ம பெரிய பவுலில் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊறி வச்ச ஊ ஊறின அவல் கூட பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ கிரேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா இப்போ பாரு நல்லா பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மிக்சி ஜார்லேருந்து அந்த பேஸ்ட் கொர கொரன்னு இருக்கும் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, நல்லா இந்த மசாலாலாம் பைண்ட் ஆகணும், அதுக்காக பொற பொறன்னு வரத்துக்காகும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக பொடு பொடியாக நறுக்குன ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆனியன் பெரிய ஆனியன் பொடியாக சாப் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மிக்ஸ் பண்ணுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்டு சால்ட்டையும் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஈவனாக இப்போ பார்த்தீங்க மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வடை எப்படி திரட்டுவோமோ, மெலிசாக தட்டாமல் ரொம்ப குண்டாகவும் தட்டாமல் மீடியம் சைஸில் கட்லட் எப்படி திரட்டுவோம் கட்லட் எப்படி திரட்டுவோமோ அந்த பதத்துக்கு பாருங்கள். இப்படி கை வச்சு அழுத்தி அழுத்தி திரட்டுங்க. முக்கியமாக தண்ணியை ஆட் பண்ணாமல் அந்த அவல் இருக்கிற தண்ணி அதையே வச்சு ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணிட்டீங்க எண்ணெய் பயங்கரமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஆயில் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம வடை எப்படி போடுவோம், ஹை ஃப்ளேமில் வச்சு தானே வடை போடுவோம். ஸோ அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு வடை அந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற மசாலாலாம் நல்லா குக் ஆகும்.
ஸோ பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொத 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 கொதன்னு இருந்துச்சு பாருங்கள். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொது கொதப்பு வந்து அடங்கிடுச்சு பாருங்கள். அப்போனா அது ப்ராப்பராக குக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். பட் என்னென்னா இது கோல்டன் கலரில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிவப்பு நிறத்தில் வரும்போது தான் அந்த கட்லெட்டுக்கு உண்டான டேஸ்ட்டே அதுக்கு வரும். ஸோ அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். இது வந்து கோல்டன் ப்ரௌன். ஃபஸ்ட்டு வந்து லைட் ப்ரௌ லைட் ஒயிட்டாக இருந்துச்சு, அப்புறம் கோல்டன் ப்ரௌனில் மாறுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ப்ரௌனை ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பிலீவ் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போதே நீங்கள் வீட்டில் எல்லாமே காலி ஆகிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் நடந்துச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து ஒரு வடை கிடைக்காம போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து அவ்வளோ பாராட்டினாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் டேஸ்ட் எக்ஸாக்டாக இதில் வரும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டாவது ஃபேஸு ஆட் பண்ணேன். மொத்தமாக ஒரு டோட்டலாக ஒரு எனக்கு ஒரு டுவெண்ட்டி வடை டுவெண்ட்டி கட்லெட்ஸ் கிடச்சிருக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்டு ஃபேஸும் போட்டால் ரொம்ப வீடியோ பெருசாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ஃபேஸ் மட்டும் காட்டிட்டு இது கூட சாஸ் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.